வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது கால்நடை பராமரிப்புத்துறை சம்மந்தமான தகவல் தான். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால்நடை பராமரிப்பு உதவியாளர் வேலைக்கான ஒரு சின்ன அப்டேட் தான். இதற்கு முன்னாடி ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு ஜிஓ அப்படின்றது வந்து பாஸ் ஆச்சு. நமக்கு வழக்கமாகவே தெரியும், ஜிஓ பாஸ் ஆகிறது, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வர்றது, அதை பற்றின அப்டேட் வர்றது எல்லாமே வந்து இந்த 5-10 வருடங்கள்லாம் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. பட் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வேலைக்கான அழைப்பாணை, இன்டர்வியூக்கான அழைப்பாணை அப்படின்றது வந்து இது வரைக்கும் எதுவுமே வந்து அவங்க கொடுக்காம தான் இருந்திருந்தாங்க. ஸோ இந்த கடைசி, அதாவது பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி 2025 வந்த ஒரு தகவலின்படி நம்ம வந்து சீக்கிரமாகவே வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ இதையே ஒரு நண்பர் நமக்கு அனுப்பிச்சிருந்து, அதாவது இதை சொல்லி கேட்டாப்புல, இந்த மாதிரி இந்த வீடியோ நீங்கள் முன்னாடி போட்டிருந்தீங்க சார், ஸோ வந்துரும்னு சொல்லியிருந்தீங்க, பட் இப்போ வரைக்கும் எந்த தகவலும் இல்லை, இதுக்கு வந்து என்ன ப்ரொசீஜரு, எப்போ வந்து இதற்கான அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது வரும் அப்படின்ற தகவலை வந்து கேட்டிருந்தாப்புல. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் அப்போ சொன்னது தான் சேம். அதாவது இவங்க வந்து எப்போ கொடுக்குறாங்க அப்படின்றது தெரியாது. இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்ததும், இந்த ஒரு சின்ன ஜீவோ மாதிரி பாஸ் பண்ணதும் நம்ம வந்து ஒரு தகவலாக எடுத்து வந்து உங்கள்கிட்ட சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒன்று வந்திருக்கு, மேபி இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்களில் இது வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் சொல்லியிருந்தோம். பட் இப்போ வரைக்கும் எந்த அப்டேட்டும் வரலை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பட் இதுக்கு மேலேயும் நமக்கு எப்போ வரும் அப்படின்றது நம்மளால் யூகிச்சு ஒரு சொல்ல முடியாது. மேபி வந்து இதுக்கு முன்னாடி நேரடியாக போயிருந்து அங்கே நேரடியாக போய் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோலையும் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்ற தகவலெல்லாம் கொடுத்துருந்தோம். பட் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நேராக போய் விசாரித்து இது பண்ணுறதுக்கான சூழ்நிலை வந்து நமக்கு இல்லை. ஸோ மேபி அந்த சென்னை பக்கத்தில், அதுவும் நந்தனத்தில் தான் ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸ் அட்ரஸோடவே நான் போட்டுவிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஏதாவது பக்கத்தில் இருக்கிற நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா டைரெக்டாக போய் விசாரித்து பாருங்கள், அதற்கான தகவல்கள் என்ன அப்படின்றத சொல்லுவாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் இங்கேயே ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு என்ன விவரம் அப்படின்றத கேளுங்க, எந்த டிஸ்ட்ரிக்டிலேருந்து நீங்கள் பேசுகிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள், உங்களுக்கான தகவல் என்ன வேணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக, அதாவது ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு கூட கேளுங்க. என்னென்னா எதுனே தெரியாமல் கான்டாக்ட் நம்பர் இருக்கா எடுத்து அடிப்போம் அப்படின்னா அடிச்சுட்டு நிறைய பேர் பதில் பேச முடியாமல் முழிக்கிறாங்க, என்ன கேள்வி கேட்குறதுனே தெரியாமல் முழிக்கிறாங்க. அதனால் ஃபோனை அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக எழுதி வச்சுக்கிங்க. ஏன்னா திடீர்னு நமக்கு ஃபோனை அட்டன் பண்ணிட்டாங்கன்னா பதட்டத்தில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் ஒரு பதட்டம் ஆகிடும். அதனால் வந்து அப்போதைக்கு அந்த பதட்டத்தில் மறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், அடிக்கிறதுக்கு முன்னாடி, ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கேள்விகளை தான் நான் கேட்க போகிறேன், இதற்கான பதில்கள் அவங்க சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கங்க. இல்லை ஒரு வேளை இந்த கேள்விக்கு இப்படி ஒரு பதில் சொன்னாங்கன்னா நம்ம எக்ஸஸாக கேள்வி கேட்கணும். இல்லை இந்த கேள்விக்கு சரியான பதில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்து அவ்வளோதான், கேள்விகள் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு உங்களோட கேள்விகள் என்ன கேட்கணும் அப்படின்றத தெள்ள தெளிவாக கேட்டுங்க. இதுலேயே கான்டாக்ட் நம்பரே இருக்குது. ஸோ அதனால் அதை பார்த்துட்டு அடிச்சுட்டு என்ன தகவல் உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்றத சொல்லுங்கள். அடுத்த வாரத்தில் இதை பற்றின என்ன சொல்கிறது, நம்ம அஃபிஷியலாக நம்மளோட முயற்சியிலேருந்து, ஏன்னா நம்மளோட முயற்சி தான் இருந்திருக்கு எப்போதுமே. நேராக போய் கேட்குறதா இருந்தாலும் சரி, நேரடியாக போய் ஆஃபீஸை விசாரித்து அவங்கள்ட்ட என்ன தகவல்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்மளும் வீடியோவை போட்டிருக்கோம். அந்த மாதிரி நிறைய முயற்சிகள் எடுத்திருந்தோம். ஸோ இது வந்து உங்களுடைய சிறிய முயற்சியாக இருக்கட்டும். நீங்கள் வந்துட்டு ஜஸ்ட்டு அதை கால் பண்ணி கேளுங்க, என்ன சொல்கிறாங்கன்றதை பாருங்கள், அதை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வாரத்தில் நம்ம போகக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா மேபி வந்து போகலாம். இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்சு only 1 week or 2 weeks அந்த டைமில் சென்னை போவேன். சரி, போனால் அப்படின்னா கண்டிப்பாக இந்த தேர்வுக்கான ஒரு அப்டேட் அப்படின்றத கேட்டுகிட்டே வரேன். ஏன்னா இதில் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப வருஷங்கள் வெயிட் பண்ணிட்டீங்க. ஸோ இந்த வெயிட் பண்ணுறதுல இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது கண்ணு மூணு தெரியாமல் நான் இந்த ஒரு தேர்வுக்கு தான், இது ஒன்றுக்கு தான் நான் போனால் போவேன் அப்படின்னு வெயிட் பண்ணுறது ஒன்று. இல்லை எந்த தேர்வு வேணாலும் எழுதலாம், இது கிடச்சுன்னா உள்ளே போகலாம் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த ஒரு தேர்வை மட்டும் நம்பி இருக்க வேணாம். நீங்கள் வந்து இதுக்கு நிறைய எஃபர்ட் போட்டிருக்கலாம், நிறைய படிச்சிருக்கலாம், நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். இந்த ஒரு தேர்வுக்காக நீங்கள் வந்து நிறையவே என்ன சொல்கிறது, அதுதான் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். பட் அதை எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணிவிட்டு வெளில வந்துட்டு நீங்கள் அடுத்த தேர்வுக்கு தயாராகி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இப்போ ஒரே ஒரு தேர்வை மட்டும் நம்பிக்கிட்டு இதுவே வாழ்க்கை அப்படின்னு அப்படியே உட்காந்தே இருக்கவும் முடியாது. அது எப்போ போடுறாங்க, எப்படி போடுறாங்க அப்படின்றதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டு அங்கே இருக்கிறவங்களுக்குமே சரியான தகவல்கள் அப்படின்றது இல்லை. நம்ம விசாரிக்கிறது ஏதோ ஒரு மனநிறைவுக்காக ஜஸ்ட்டு ஓகே அவங்க ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து உங்ககிட்ட ஷேர் தான் பண்ணுறோம். பட்டு அனௌன்ஸ்மெண்ட்டாக எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இது வரைக்கும் வந்த பாடம் இல்லை. ஸோ அதனால தான் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் இந்த ஒரு தேர்வை நம்பி வாழ்க்கையை இழக்காமல் நீங்கள் அடுத்தடுத்த தேர்வுகளுக்கு அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு நீங்கள் நகர்ந்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய முயற்சி அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கட்டும். வேறு ஏதாவது தேர்வுகள், அதாவது நிறைய தேர்வுகள் வருது. இப்போது பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அங்கன்வாடி பணியாளர்கள் கொடுக்க போகிறாங்க. இப்போ தான் மெட்ராஸ் ஹைகோர்ட் முடிஞ்சுது. அடுத்தடுத்து தொடர்ச்சியாக தேர்வுகள் அப்படின்றது இருக்குது. இப்போது police SI constable, SIA constable, அதே போல் டிஆர்பிலையும் நிறைய, அதாவது டீச்சர் ரெக்யூர்மெண்ட் போர்டு அதிலிருந்தும் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ படிச்சிருக்கேன், குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான தேர்வுகளில் தாராளமாக எழுதலாம். இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து ஒரு டிகிரி லெவல் காம்படேட் பண்ணுறது நமக்கு கஷ்டம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க. உலகத்தில் இருக்கிற போது 75% பீப்புள் இப்படி தான் பண்ணுறாங்க. நம்ம ஒரு 8th standard 10th standard குவாலிஃபிகேஷனுக்கு போடுற எஃபர்ட்டை டிகிரி லெவலுக்கு போட்டோம் அப்படின்னா ஈஸியாக வேலை கிடச்சிடும். இந்த தவறுகளை நிறைய பேர் பண்ணுறாங்க. ஏன்னா டிகிரி லெவலு இது எல்லோரும் காம்படிஷனாக இருக்கும், நம்மளால் ட்ரை பண்ண முடியாது, நமக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேரோட மனநிலை அப்படின்றது இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த காரணத்தினாலேயே நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான தேர்வுகளுக்கு, ஒரு டிகிரி லெவல் தேர்வுகளுக்கு யாரும் காம்படிட் பண்ணுறதில்ல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எல்லா தேர்வுகளுக்குமே உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது, நீங்கள் டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக போட்டுருங்க. நம்ம 8th லெவலுக்கு போகலாம், 5th லெவலுக்கு போகலாம் அப்படின்னா அந்த 5th level 8th level உலகத்தில் இருக்கிற எல்லோரும் போடுவாங்க. எல்லோரு கூடயும் காம்படிட் பண்ணுறது ஈஸியாக இல்லை கொஞ்சம் நபர்கள் பர்டிகுலராக இவங்க மட்டும்தான் காம்படிட் பண்ணுவாங்கன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்து நீங்கள் காம்படிட் பண்ணுறது ஈஸியாக. அதனால தான் சொல்கிறோம் மறுபடியும் மறுபடியும் டிகிரி லெவலை ஒமிட் பண்ணாமல் அதுலேயும் நான் வந்து உள்ளே போவேன், அதுலேயும் என்னோடய எஃபர்ட் அப்படின்றது இருக்கும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணி உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகளை நீங்களே தேடிக்கிங்க, உருவாக்கிங்க. வர்ற சான்சஸை வந்து விடாதீங்க. எந்த தேர்வுகளாக இருந்தாலும் சரி, நம்மளும் வீடியோ அப்படின்றது தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த TNAHDயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போதைக்கு உங்களுடைய முயற்சி அப்படின்றதுல இந்த தொலைபேசி எண்ணுக்கு அடிங்க, கேளுங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கட்டமாக நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் வீக்லேயோ இல்லை அதுக்கப்புறம் ஒரு 15 நாளுக்கு அப்புறமோ மேபி ஏப்ரல்னு வச்சுக்கிங்களேன், ஏப்ரல் எண்டுக்குள்ளே ஒரு வாட்டி டைரெக்டாக போயிட்டு என்ன தகவல்கள் கொடுக்குறாங்க அப்படின்றத சேகரிச்சுட்டு நம்ம வந்துட்டு ஒரு வீடியோவாக உங்களுக்கு கன்வே பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோவில் முழுமையான விளக்கம் அப்படின்றது இருக்கும். ஆனால் இருந்தாலும் நான் ஒரு பாயிண்ட் சொல்ல வேண்டியது, அதை ஒன்றை மட்டும் நம்பி இருக்க வேண்டாம். நீங்கள் அடுத்தடுத்த தேர்வுகளுக்கு நகருங்க, இது வரும்போது வரட்டும் அப்படின்றது தான் என்னுடைய ஒப்பீனியன். ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த தேர்வை மட்டுமே நம்பி இதை மட்டுமே கேட்டுக்கிட்டு இதுக்கான அப்டேட் மட்டுமே சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க வேணாம். உங்களுக்கு தெரியுது நீங்கள் என்ன காரணத்தினால கேட்குறீங்க, ஏன் இப்படி கேட்குறீங்க அப்படின்றது எல்லாமே புரியுது. பட் இருந்தாலும் வேறு வழி இல்லை, அதனால தான் சொல்கிறேன், வேறு தேர்வுகளுக்கும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், இது வரும்போது நம்ம இதை எடுத்துக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய ஒப்பீனியன். ஓகேவா? இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.